ஒரு அறிவித்தலோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் பயணித்துக் கொண்டிருந்த ஹெலிகாப்டர், அதாவது உலங்கு வானூர்தி, கடின தரையிறக்கம் ஒன்றின் காரணமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாகவும் அது விபத்துக்குள்ளாகி இருக்கலாம் என்று அச்சம் கொள்ளப்படுவதாகவும் அத்தோடு அதனுடனான தொடர்புகள் எதுவும் தற்போதைக்கு இல்லை என்றும் ஈரான் அரசாங்கம் சற்று முன்னர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய அறிக்கையிலே அவர் தெரிவித்திருக்கிறார், ஈரான் ஜனாதிபதி மற்றும் அதில் பயணித்த மேலும் இரு அமைச்சர்கள் உள்ளிட்ட பிரதானிகள் காணாமல் போயிருப்பதாகவும் அவர்களுக்கு பாதுகாப்பாக சென்ற மேலும் இரண்டு உலங்கு வானூர்திகள் ஹெலிகாப்டர்கள் பாதுகாப்பாக தங்களுடைய இலக்கை அடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தங்களுடைய மேன்தகு ஜனாதிபதி மீண்டும் உயிருடன் திரும்பி வருவதற்கு அனைவரும் பிரார்த்திக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நிலையிலே காணாமல் போயிருக்கக்கூடிய ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட அந்த ஏனைய இருவரையும் தேடும் பணிகள் தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. நாற்பத்தி ஆறு பேர் கொண்ட இரண்டு அதாவது வெவ்வேறு குழுக்களும் அதில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக பல்வேறு அமைச்சர்களும் குறித்த பகுதியை இப்போது அண்மித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பனிமூட்டம் நிறைந்து காணப்படுவதனால், ஈரான் காடுகளை அண்மித்த ஒரு பகுதியாக காணப்படுவதனால் தான் ஈரான் ஜனாதிபதி உயிருடன் இருக்கிறாரா அல்லது அவருக்கு ஏதும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு விட்டனவா என்பது தொடர்பில் இதுவரை உறுதிப்படுத்தல்கள் மேற்கொள்ள முடியாத நிலையிலே இருக்கிறார்கள். இலங்கை நேரப்படி இப்போது இந்திய நேரப்படி இரவு ஒரு மணி கடந்து செல்கிறது. நள்ளிரவு கடந்த திங்கட்கிழமை ஆகிவிட்டது. இந்த நிலையிலும் இப்போதைய நிலவரப்படி ஈரான் ஜனாதிபதி தொடர்பான உத்தியோகபூர்வ தகவல்கள் எதுவும் வரவில்லை என்றாலும் ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் தெரிவிக்கிறார், அரச பணிகள் வழமை போல இடம்பெறுகின்றன, ஈரான் ஜனாதிபதி மீண்டு வருவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, அனைவரும் அதற்காக பிரார்த்தியுங்கள் என்ற ஒரு விடயத்தினை மக்களுக்காக குறிப்பிட்டிருக்கிறார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் அசர்பைஜான், கிழக்கு அசர்பைஜான் மாகாணத்திலே பயணித்துக் கொண்டிருந்த போதுதான் இந்த நிலைமை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானினுடைய உள்துறை அமைச்சர் அஹமது வாஹிதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார், ஈரான் ஜனாதிபதி அவர்கள் பயணித்த குறித்த உலங்கு வானூர்தி தெஹ்ரானிலிருந்து வடமேற்கே சுமார் அறுநூறு கிலோமீட்டர், அதாவது முன்னூற்று எழுபத்தி ஐந்து மைல் தொலைவிலே உள்ள ஜோல்பா நகருக்கு அருகிலே தான் பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலே ஈரானிய வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா ஹைன் மற்றும் அந்த குறித்த மாகாணத்திற்கான ஈரானிய ஆன்மீக தலைவரினுடைய பிரதிநிதியான ஆயத்துல்லா முகமது அலி ஹமேஷ் ஹஷேம் ஆகியோர்தான் ரைசி அவர்கள் சென்ற குறித்த ஹெலிகாப்டரில் இருந்ததாக நம்பப்படுகிறது. எரிசக்தி அமைச்சர் அலி அக்பர் மெஹராபியன் மற்றும் வீட்டு வசதிகள் மற்றும் போக்குவரத்து அமைச்சர் மெஹர்தாத் பசுர் பாஷ் ஆகியோர் மற்றைய ஹெலிகாப்டர்களில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. என்ற போதிலும் அவை பாதுகாப்பாக தங்களுடைய இலக்கை அடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இனி இரண்டு உலங்கு வானூர்திகளும் பாதுகாப்பாக இலக்கை அடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்ற அதே சமயம் ஜனாதிபதியுடன் எந்த தொடர்பும் தற்போது வரை இல்லை என்று ஈரான் உள்துறை அமைச்சர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். எவ்வாறாயினும் ஹெலிகாப்டரிலே ரைசி அவர்களோடு சென்றவர்கள் ஜனாதிபதி பாதுகாப்பாகவும் நலமாகவும் இருப்பதாக அவசர அழைப்பை மேற்கொண்டதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அது உறுதிப்படுத்தப்படவில்லை என்ற போதிலும் விபத்து நடந்த இடத்திற்கு இப்போது அவசர சேவைகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அன்பான நேர்களே, ஈரான் ஜனாதிபதி மீண்டும் உயிருடன் திரும்புவாரா இல்லை என்பது தொடர்பில் உறுதிப்படுத்தக்கூடிய தகவல்கள் இதுவரை இல்லை. ஆனால் மீட்பு பணிகள் தொடர்கின்றன. அவற்றின் பிறகுதான் அதனை உறுதிப்படுத்தி உத்தியோகபூர்வமாக தெரிவிக்க இயலும். என்றாலும் அனைவரும் மனமுருகி இறைவனிடம் இருகரமேந்து பிரார்த்திப்போம். ஈரான் ஜனாதிபதியை நலமுடன் எங்களுக்கு மீண்டும் தாருங்கள் என்று அனைவருமே பிரார்த்திப்பதற்கு தயாராகுங்கள் நேர்களே. ஏனென்றால் இஸ்ரேலுக்கு இப்போது இது ஒரு மகிழ்ச்சியை தாரை வார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்க போகிறது. மகிழ்ச்சியை தாரை வார்க்கக்கூடிய செய்தி என்பதற்கு அப்பால் வெற்றி களிப்பை போன்று அவர்கள் இதனை கருதுவார்கள். எனவே இறைவன் மிக அறிந்தவன். ஈரான் ஜனாதிபதியினுடைய அந்த இப்போது காணாமல் போயிருக்கக்கூடிய சம்பவம் நல்ல செய்தியோடு மீண்டும் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை தர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அன்பான.